ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் வந்து தினசரி மொபைலில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் நாள்ங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, காரடையான் நோன்பு தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி செவ்வாய் என்ற தினம் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ஐந்து குடையனும் ஒன்பது குடையனும் ஆறாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். நான்காம் இடத்துல சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில குடும்ப வாழ்க்கை ஒற்றுமையாக பலமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்ப நீங்க தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. மேலும் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாள். உங்க வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நீங்க உங்க வியாபாரத்துல கொடியட்டி பறக்கக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக வேலை தேடும் இளைஞர்கள் நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வேலையை இன்றைய தினம் கண்டெடுப்பீங்க. எனவே இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூ நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. உங்களுடைய வளர்ச்சி கூடுங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் ஊதிய உயர்வு பற்றிய நல்ல தகவல் வந்து சேரும். வருமானம் திருப்தியாக இருக்குங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு ஈஸியாக முடிக்க முடியும். எனவே நிறைய காரியங்களை பிளான் பண்ணி இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்க. வியாபாரிகளுக்கு வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் இரட்டிப்பாக கிடைக்குங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா விதமான போட்டிகளையும் சிறப்பாக சமாளித்து அதிகமான வெற்றிகளை பெறுவதனால இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இன்றைய இந்த தினத்தை வந்து நீங்கள் கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சியானது உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில வேற லெவலில் சந்தோஷத்தை அதிகரித்து தர காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா நீங்க தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அது சுய தொழிலாக இருக்கலாம் அல்லது உத்தியோகமாக இருக்கலாம், எந்தெந்த துறையில் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. அதை சிறப்பாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் குடும்பத்தோட நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் பழகும் போதும் பேசும்போதும் தேவையில்லாத பயனற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் வந்து இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். குடும்பத்துல நல்ல ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. எனவே அமைதியாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாக்குவாதங்கள் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் அனைவரிடமும் சகஜமாக பழக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நிறைய புதிய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. முன்பின் தெரியாத நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு பிறமொழி பேசக்கூடிய மக்கள் கூட இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. நல்ல ஒரு நட்புறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கனிவுடன் அன்புடன் பேசுவது பழகுவது நல்லதுங்க. நீங்கள் உங்களது தொழில் ரீதியாக அல்லது அலுவலக பணிகள் ரீதியாக பயணங்களை இன்றைய தினம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு நல்ல இனிமையை ஏற்படுத்தி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய பாசிட்டிவான எண்ணம் காரணமாகவும் உங்களது தன்னம்பிக்கை காரணமாகவும் இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் நீங்கள் நட்பெயர் பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான காதல் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. கனவுல மட்டுமே காதல் புரிந்து கொண்டிருந்த அன்பர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக காதல் அரும்பக்கூடிய ஒரு ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஏற்கனவே காதலர் கூட உங்களால பழக முடியலங்கிற வருத்தம் உங்க கூட இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய கனவு ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வகையில ரொமான்டிக்காக உங்க பார்ட்னருடன் இருக்கிறதுல நீங்க அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். கண்டிப்பாக அதற்கான நேரம் உங்களுக்கு வந்து சேருங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திடீர்னு சில செலவுகள் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் நிதி சுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்யறதை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சில பேர் வந்து அச அசாதாரணமான சில நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தி தருவாங்க. இருந்தாலும் வந்து நீங்க யாரையும் வந்து அப்செட் பண்ணக்கூடாதுங்க. உங்க வார்த்தைகளை கனிவாக நடந்த வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்க வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு யாராவது தொல்லை தராங்க அப்படின்னாலும் நீங்க வந்து கனிவான வார்த்தைகளை மட்டும்தாங்க பேசணும். கடுமையை நீங்க இன்றைய தினம் முகத்துல காட்டக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் பெரும்பாலான நேரத்தை வந்து வீட்டுல தூங்குறதுக்காக செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் பின்னாடி வந்து அதுக்காக வருத்தப்படுவீங்க. அதனால தூக்கத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்றத அவருக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிதாக ஏதாவது வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ண வேண்டாங்க. உங்கள் மனதிற்கு பிடித்தபடி எதிர்பார்த்தபடி நல்ல வேலையில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக காணப்படுகிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலைவாய்ப்புகள் அதற்கான முயற்சிகள்லாம் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளில், நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் சாதகமாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எதிர்பார்த்தபடி வேலைவாய்ப்புக்கு அமையும். அதனால நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புத்துணர்வான ஒரு நாள்னு சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்குங்க. டிராவலை சந்தோஷமா நீங்க பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புத்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது தேவையில்லாத அரட்டைகளும் அடிக்கக்கூடாதுங்க. வார்த்தைகளை ரொம்ப கனமாக இருக்கணுங்க. வாக்குவாதங்களும் இன்னைக்கு ஆர்குமெண்ட் யாரு கூடயும் பண்ண வேண்டாம். குடும்பத்தோட இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அமைதியாக பேசுங்க. புத்துணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இன்னைக்கு இருக்குங்க. எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் அது தொடர்பான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். நிறைய புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு உகந்த நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களது வியாபார ரீதியாக அல்லது அலுவலக பணிகள் ரீதியாக உங்கள் துறையில் நீங்கள் சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். அதிலும் இன்டர்நெட் இணையம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம், இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை உங்களது வியாபாரத்தில் அல்லது உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.